மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விதி நம்மளை கட்டுப்படுத்துதா இல்லை நம்ம தான் விதியை மாத்துறோமா? உங்க வாழ்க்கை பாதையை திருப்பி எழுப்புற ஒரு ரகசியம். எத்தனை முயற்சி செஞ்சாலுமே முன்னேற முடியலையா? உங்க விதி எப்போதும் உங்களுக்கு தடையா நிக்குதா? ஆயிரம் வருஷம் பழமையான விருட்ச சாஸ்திரம் உங்க வாழ்க்கை முழுக்க மாத்த போகுதுங்க. இன்று அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷ ராசி அன்பர்களே, விதியை மாற்றி அமைக்கக்கூடிய விருட்ச சாஸ்திரங்களும் தாந்திரீக பரிகாரங்களும் அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மேஷ ராசியில இடம்பெற்று உள்ளவர்கள் தாங்க. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே உங்களுடைய வாழ்க்கையில எப்படியாவது மேலைக்கு வரணும், முன்னுக்கு வரணும் அப்படின்றத பத்தி ஒரு உயர்வான சிந்தனையை குறித்து ஒரு ஆழமான பொருள் பதிந்த ரகசிய உண்மையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி பதிவுல கூட நான் சொல்லியிருக்கேன். இப்போ சொல்ல போறதும் ரொம்ப பயனுள்ள குறிப்புங்க. இப்போ நம்ம எல்லாருமே நமக்குன்னு ஒரு ராசி இருக்கும். மேஷ ராசி அப்படின்னா அதற்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆடினுடைய படங்கள் இருக்குங்க. ராசியில பாத்தீங்கன்னா அந்த சின்னம் ஆடு, ஆடை குறிக்கக்கூடிய ஒரு சின்னம் மேஷ ராசி. அவங்க அவங்களுடைய ஜென்ம ராசிக்கான ஒரு குறியீடு இருக்கும். அந்த குறியீடை பார்த்துக்கிட்டு வந்தோம்னா உடல் வலிமை, மன வலிமை என்னைக்குமே நமக்கு குறையாம சிறப்பா இருக்குங்க. ராசி குறியீடுகளை பாக்குறதால நமக்கு எப்படி வச்சு கிடைக்கும்? நம்ம வேண்டி விரும்பிய ஒன்றை சுலபமா அடையணும் அப்படின்னா எண்ணும் எழுத்தும் கண்ணென தக அப்படின்னு உங்களுக்கு வந்து வள்ளுவர் கரெக்டா சொல்றாரு. அப்போ உங்களுக்கு இடது பக்க மூளை, வலது பக்க மூளை அப்படின்னு இரண்டு மூளை இருக்குது, சரிங்களா? இடது பக்கங்கள் மூளை திட்டமிட்ட செயல்களை மட்டும்தான் செய்யக்கூடியதா இருக்குது. வலது பக்க மூளை அப்படின்றது நம்ம உணர்ச்சிகளை குறிக்கக்கூடியதாகவே இருக்கு. பொதுவா மனித வாழ்க்கையில அறிவுபூர்வமான ஒரு செயல் செயலை செய்யறோம், அப்படி இல்லைன்னா உணர்ச்சி பூர்வமான ஒரு செயலை செய்வோம். ரெண்டு செயல். வலது பக்க மூளை அப்படின்றது ஒரு என்சைக்ளோபீடியா. ஆகாயத்துல இருக்கக்கூடிய நூத்தி எட்டு மூலகங்கள் மேல இருக்கு. மனிதர்களுக்கு தேவையான எல்லா விதமான வாழ்க்கை தேவைகளும், அதாவது உண்ணுதல், உடுத்துதல், உறங்குதல், வீடு வாசலை கிளீன் பண்ணி வச்சுக்கிறது, நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் எங்க இருக்கு அப்படின்னா ஆகாயத்துல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளுடைய மனம் ஆகாய மனத்தோடு தொடர்பு கொண்டு அதை அசைத்து அசைத்து அந்த நூத்தி எட்டு மூலகங்களை திறந்து அதன் வாயிலாக பூமிக்கு அழைத்து கொண்டு வருங்க. கீழே நடக்கக்கூடிய இந்த செயல்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு தொடர்பும் இருக்கு. ஒரு போன்ல நீங்க பேசுறீங்க அப்படின்னா கூட இப்போ அது நேரா ஆகாயத்துல போயிட்டு அந்த ஜாயிண்ட் ஆகி அங்கிருந்து மீண்டும் நீங்க யாரை தொடர்பு கொள்றீங்களோ அவங்க கிட்ட இணைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதுதான் வந்து அப்போ சேட்டலைட் மூலமா தான். அதே மாதிரி நம்மளுடைய ஆகாய மனம், நம்ம மனம் ஆகாய மனத்தோடு தொடர்பு கொண்டு இருந்துச்சுன்னா நம்மளுடைய எண்ணங்கள் வேகமா நடக்கும். ஒரு சிலருக்கு நினைத்த காரியங்கள் வேகமா நடந்துகிட்டே இருக்கும். ஆனா ஒரு சிலருக்கு நடக்காது. ரொம்ப வெறுத்து போறாங்க, விரக்திக்கு போயிடுறாங்க, சிரமத்தை சந்திக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மேஷராசி அன்பர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இந்த பதிவை முழுமையா கேளுங்க. கண்டிப்பா இந்த டைம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த பதிவை கேட்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. இதுல நிறைய விஷயத்த உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை நீங்க வந்து முழுமையா கேட்டீங்கன்னா உங்களுக்கு அர்த்தம் புரியும். ஏன்னா இதுல வந்து முழுமையான விளக்கம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது. மேஷராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. மத்தவங்களால ரொம்ப மனம் நோவடிக்கப்பட்டிருக்கீங்க. உ- நீங்க யார் மேல பாசமா இருந்தீங்களோ அவங்க எல்லாருமே வந்து உங்களை வந்து ஒரு பொம்மையை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டிருப்பாங்க. ஒரு கண்ணாடி கிளாஸு கீழே போட்டா கீழே உடைஞ்சிரும். தெரிஞ்சே நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு தெரிஞ்சே உங்களை கஷ்டப்படுத்திருக்காங்க. ஆனா இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க முன்னேறணும், நீங்க உங்க வாழ்க்கையில சிறக்கணும், அதுக்கு உண்டான வழியை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. ஆமா, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்க போகுது. மேஷ ராசி அன்பர்களே, இப்போ ஒரு ராசியின் குணாதிசயங்கள், ஒரு ராசி மண்டலத்துல நம்ம பிறக்கிறோம் அப்படின்னா அதனுடைய குணாதிசயங்கள் எளிதில் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு அந்த சின்னங்கள் பயன்படுது. இப்ப மேஷ ராசி அப்படின்னா ஆடு. ஆட்டினுடைய நோக்கத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆட்டினுடைய நடவடிக்கைகளை நம்ம உற்று பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் புலம்பும் புலப்படும். அதாவது ஆட்டினுடைய மந்தையை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அங்க இருக்க ஆடுகள் ஒன்னோடு ஒண்ணு முட்டிக்கிட்டே இருக்கும். குறைஞ்சது அந்த ரெண்டு மூணு ஆடுகள் ஒன்னோடு ஒண்ணு உரசிக்கிட்டு முட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். இதனாலதான் வந்து மேஷராசி அன்பர்கள் சண்டையிடுவார்கள் அப்படின்னு கூட சொல்றாங்க. ஆனா இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயம் அப்படின்னா என்னன்னே தெரியாது ஆட்டுக்கு. எதுல வேணா அது போயிட்டு சாப்பிடும், அது விஷமா அதை பத்திலாம் கவலையே கிடையாது. எல்லாத்துலயும் வாய் வைத்து கடிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதே போல அஹ் தைரியசாலிகள் அப்படின்னு கூட மேஷராசி அன்பர்களை சொல்றது இதுதான் காரணம். அதே மாதிரி ஆடுகளை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மரத்தின் மீது கூட வேகமா ஏறிடும், ஆனா இறங்க வந்து தெரியாது. அதனால கொஞ்சம் விவேகம் குறைவாக செயல்படணும் மேஷராசி அன்பர்கள். இந்த மேஷராசியில இடம்பெற்று இருக்கக்கூடிய நீங்க இந்த அனுபவக்காரங்களுக்கு இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம சொல்ல போறோம். அதுவும் இந்த வாழ்வியல் பரிகாரங்கள் விருட்ச சாஸ்திரம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களே, இப்போ உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில, அதாவது தாம்பத்தியத்துல கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, நிம்மதியே இல்லை அப்படின்னா நீங்க வந்து செய்ய வேண்டியதுங்க, அதாவது ஆண் குதிரை அந்த படத்தை வந்து ஒரு போட்டோ வாங்கி உங்க வீட்டுல நீங்க மாட்டிக்கலாம். அதை நீங்க வந்து உங்க சேர்ல உட்காந்தா உங்க டேபிள்ல கண்ணுல தெரியணும், உங்க பாக்கெட்ல கூட நீங்க வச்சுக்கலாம்.
பணிபுரியிற இடத்துல கூட ஒரு சின்ன சிலை மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். அந்த ஆண் குதிரை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த படத்தை பார்க்க பார்க்க அது உங்களுக்கு அந்த படம் உங்களுடைய மூளைக்கே ஒரு அனுப்பும். அந்த கண்கள் அது வலது பக்க மூலையில உங்களுக்கு பதியும். அதன் மூலமாக என்ன மாற்றங்கள் வேதியியலாக நடக்கணுமோ அந்த மாற்றம் நடக்கும். தொடர்ந்து ஆண் குதிரை படத்தை நீங்க பார்த்துக்கிட்டே வரணுங்க. அப்படி வர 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 நாளடைவில் உங்களுக்கு சகல முன்னேற்றங்கள் உண்டாகும். இதுக்கு பேருக்கு சைக்கோ சிம்பத்தி அப்படின்னு கூட பேரு. ஒண்ணு முதல் விஷயம். ரெண்டாவது, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களே, உங்களுக்கு டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி பத்தி சூரியன் சாபத்தை தருகிறாரா? சோ சூரியன் தான் உங்களுடைய வாழ்க்கையில கடந்த கால பதிவுகளை உங்களுக்கு உள்ளே வச்சிருப்பாரு. சூரியனும் சூரியனின் நட்சத்திரத்தில் நின்ற கிரகங்களும் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை சுட்டி காட்டும். அப்போ சூரியன் அப்படின்றது என்ன ஆகும் அப்படின்னா, சூரியனால கிடைக்கக்கூடிய நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கு. சூரியன் அரசு, அரசியல் சம்பந்தமான விஷயங்கள், எலும்பு இல்ல பல்லு சம்பந்தப்பட்ட, மூளை சம்பந்தப்பட்ட தலைமை, தலைவனாக இருத்தல், இது போன்ற விஷயங்கள், முதுகு தண்டு வடங்கள், எலும்புகளுக்கெல்லாம் அதிபதி, பல்லுக்கு அதிபதி சூரிய பகவான். சோ அந்த சூரியன் ஒரு ஆக்கப்பூர்வமான செயல், தலைமை தாங்கக்கூடிய பண்பு, உயர்ந்த சிந்தனைகள். சூரியன் கெட்டு போயிட்டாருன்னா அதுல நிறைய பிரச்சனைகள் நமக்கு உருவாகும். அப்போ சூரிய பகவானை நீங்க ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா என்ன ஆகணும்? சூரியனார் கோவிலுக்கு போகணும். அந்த கோவிலுக்கு போகணும். போக முடியலன்னா அந்த போட்டோவை வீட்டுல வச்சுக்கலாம். காலையில வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரியனுக்கு கோதுமையால் செய்யப்பட்ட பண்டத்தை ஞாயிற்றுக்கிழமை காலையில அஞ்சரை மணியிலிருந்து ஆறரை மணிக்குள்ளார சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியாக நீங்க அந்த பூஜைகளை செய்யணும். அது மட்டும் இல்ல, பிதுர்களை வணங்கணும். அதே போல சூரிய பகவானை வணங்குறதுக்கு இது ஒரு அடிப்படையான ஒரு உண்மை. ஒரு முதல் நாளே சனிக்கிழமையே நீங்க வந்து கோதுமை தானியத்தை தண்ணியில ஊற வச்சு அந்த நீரை கொண்டுட்டு போய் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அழகான முறையில உங்களுக்குன்னு ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தடியில கொண்டு போய் நீரை விட விட வெகு சீக்கிரமா உங்க வாழ்க்கையில உங்களால முன்னிற்கு வர முடியும். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் மாதம்னா காஞ்சிரை, ரெண்டாம் பாதம் அப்படின்னா மகிழம் மரம், மூணாம் பாதம் அப்படின்னா வாதாம் கொட்டை மரம், நாலாவது மரம் நண்டாஞ்சி மரம். சரி, இப்போ எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த நாலு மரங்கள்ல ஏதாவது ஒரு மரத்துல கொண்டு போயிட்டு அந்த நீரை நீங்க விடலாம். நீங்க விடும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நிகழறத உங்களால கண் கூட பார்க்க முடியுங்க. இப்போ அதே போல ஒவ்வொரு நாளும் பன்னிரெண்டு மணிக்கு மேல ஒரு மணிக்குள் அபிஜித் முகூர்த்தம், அதாவது சூரியன் உச்சியில இருக்கிற வரைக்கும் எந்த தோஷமும் கிடையாது. அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் நான்கு பேருமே சூரியன் சாபம் பெற்றதால உச்சகால வேலையில நீங்க ஆபீஸ்ல இருக்கும் பொழுது கூட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நீங்க வந்து ஓம் சூர்யாய நமக அப்படின்னு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லலாம், இல்ல நூத்தி எட்டு முறை சொல்லலாம். கண்டிப்பா இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அதே போல குதிரையின் தலை, குதிரைகளுக்கு பில் வாங்கி கொடுக்கலாம், குதிரைகளை வளர்க்கலாம், இல்ல குதிரைகள் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு உட்கார்ந்துட்டு வரலாம். உயிரோட்டம் உள்ளவர்களை பார்க்க பார்க்க வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். இப்படிப்பட்ட பரணி நட்சத்திரக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பெண் யானை, அதாவது தாம்பத்திய உறவுல பிரச்சனை, இல்லற உறவுல உறவுல பிரச்சனை, குடும்பத்துல வெற்றி பெற முடியல அப்படின்னா பெண் யானையின் உருவத்தை நீங்க பார்த்துக்கிட்டே வரணும். அந்த உருவத்தை பார்க்க பார்க்க கண்டிப்பா லைஃப்ல உங்களால வெற்றி பெற முடியும். சந்தேகம் இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்களுக்கு நான் சில செய்திகளை எல்லாம் சொல்றேன். அப்போ பரணி நட்சத்திரத்துக்கு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி சந்திரன் சாபத்தை பெறுகிறாருங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். அந்த சந்திரன் பொறுத்த அளவுல உங்களுக்கு தாய் வழி உறவுகள், அதே போல பெண் வழி உறவினர்கள், நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உணவுப் பொருட்கள், இத மாதிரியான பிரச்சனைகள் நிறையவே இருக்கும். உங்களுடைய போன பிறவினுடைய கர்ம வினைகளை இந்த சந்திரன் வைத்திருக்கிறார். சோ சந்திரனுடைய நட்சத்திரத்துல ஒன்பது கிரகங்கள், எந்த கிரகங்களாவது நின்றிருந்தா அது குறிக்கிற பாவம், அது குறிக்கக்கூடிய கிரகங்களினுடைய காரகத்துவம் உங்களுக்கு பிரச்சனைகளை தந்து கொண்டே இருக்கும். அதனால நீங்க அதிலிருந்து விடுபடுவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருட்சங்களை நட்டு வளர்த்து வரலாங்க. அப்போ விருட்சங்கள் விருட்சம் நட்டு வளர்த்து வரும்பொழுது, அதாவது பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு அத்தி மரம், இரண்டாம் பாதத்திற்கு அதாவது மஞ்சள் கடம்பு மரம், மூன்றாம் பாதத்திற்கு விழா மரம், நான்காம் பாதத்திற்கு நந்தியாவட்டை. இதெல்லாம் வந்து செடியை நீங்க தொட்டில வச்சு வளர்க்கலாம். இல்ல நவதானியத்தை ஊற வச்ச நீர் அதை கொண்டு போய் இந்த மரத்துக்கு நீங்க விட்டுட்டு வரலாம், நன்மைகள் உண்டாகும். அதே போல நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா என்ன, சில படங்களை நீங்க வச்சுக்கலாம். பரணி நட்சத்திரத்துக்கு பெண் யானை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது இல்லாம இரண்டு கைகள் முக்கோணமா வைத்திருக்க மாதிரியான பிக்சர், இரண்டு கைகள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு பிறகு யோனி, அதாவது யோனின்னு சொல்லக்கூடியது ஆஹ் இதை நீங்க யோ பயன்படுத்திக்கலாம். அதாவது அடுப்பு, முன்னோர்கள் முக்கோணமா வடிவமைச்சிருப்பாங்க. ஆஹ் பாலா திரிபுர சுந்தரி அம்பாள், அந்த திரிபுர சுந்தரியின் முக்கோணம், முக்கோண படத்தை மாட்ட பார்க்க பார்க்க உங்க வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியும். இதெல்லாம் படமா மாத்தி நீங்க பார்க்கும்பொழுது வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வருது மேஷ ராசியில. அதற்கு பொறுத்தளவுக்கு பெண் ஆடு, பெண் ஆட்டு படத்தை எப்பவும் நீங்க பாக்கெட்ல வச்சுக்கலாம், இல்ல கையில வச்சுக்கலாம், பேப்பர்ல வச்சுக்கலாம், வண்டியில ஸ்டிக்கர்ல, ஆபீஸ்ல, பணிபுரிகிற இடத்துல கீ செயின், எல்லா இடங்களிலும் இந்த பெண் ஆடு படத்தை நீங்க வைக்கலாம், தவறே கிடையாது. இதற்கு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி என்ன தோஷம் வருது அப்படின்னா செவ்வாயே வருகிறார். அப்போ செவ்வாய் அப்படின்றது ரத்த உறவுக்காரகன், சகோதரக்காரகன், பூமிக்காரகன். அப்போ இந்த செவ்வாய் வகையில உங்களுக்கு பல புண்ணியச்சம் இருக்காது. பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொழில்ல ஏதாவது வந்து ப்ராப்ளங்கள் இதை மாதிரி ஏற்படும். இல்ல போலீஸ் சம்பந்தப்பட்டது, இராணுவ சம்பந்தப்பட்ட துறைகள்ல இதை மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி படி போன பிறவி சாபத்தை போக்கணும் அப்படின்னா உங்களுக்குரிய மரம் நெல்லி மரம். அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நெல்லி மரத்தை நட்டு வளர்த்து நவதானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு போய் அதற்கு விட விட வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகும். நீங்க கையில வைத்திருக்க வேண்டிய படம் என்ன? தாந்திரீக பரிகாரங்கள்ல கத்தி, அதாவது கத்தி வச்சுக்கலாம், கற்றை வச்சுக்கலாம், இதெல்லாம் இல்லாம வாள் வச்சுக்கலாம், இல்ல தீச்சுவாலை, தீ எரியிற மாதிரியான ஜுவாலை உள்ள படத்தை, இதெல்லாம் நீங்க வந்து உங்க வாழ்க்கையோடு ஒரு தொடர்பு இருக்கு. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில மறைமுகமாக உங்களை ஈர்க்கக்கூடியது. இது நாள் வரையிலும் உங்களுக்கு தெரியாம இருந்திருந்துச்சு அப்படின்னா இந்த படங்கள், இப்ப நம்ம சொன்ன படங்கள் எல்லாம் குறித்து வைத்துக்கொண்டு நீங்க இதுல செயல்படும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி உண்டாகும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா மரங்கள் நீங்க பிறக்கும் போதே உங்களுக்குன்னு ஒரு மரம். உங்க வாழ்க்கையில என்ன வேணா நவகிரக மாற்றங்கள் வரும், ஆனா மரங்கள் மாறாது. உங்களுடைய எண்ணங்களை மரங்கள் ஆகாயத்தோடு ஆகாய மனதோடு தொடர்பு படுத்தும். உங்களுக்குரிய மரங்களை நட்டு வளர்க்க, அந்த மரங்களோடு நீங்க தங்கி இருக்க, ஒரு நாளைக்கு எப்படி உங்க பிள்ளைகளோடு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ அது மாதிரி அந்த மரங்கள் கிட்ட போயிட்டு நீங்க அமர்ந்து கொண்டு அதுகளை பேணி பாதுகாத்து நீர் ஊற்றி அந்த மரங்களை வளர்ப்பது வளர்க்கும் பொழுது மரங்கள் வளர்ந்த பிறகு உங்களுக்கு ஒரு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே, எத்தனை சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, நவகிரக துன் துன்பங்கள் எது இருந்தாலுமே அதுல இருந்து மறைமுகமாக உங்களை மரங்கள் கா காத்துக்கிட்டே இருக்கும். மரங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றியை கொடுக்கும். ஒரு குழந்தைய வளர்த்து ஒரு வாலிப மண்ணில் நீங்க முதியவரா ஆகும் பொழுது அந்த பிள்ளைகள் உங்களை தாங்கி பிடிக்கிறது போல இந்த மரங்களும் உங்களை தாங்கி பிடிக்குங்க. இந்த பதிவு மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இத மாதிரி நீங்க பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்க கடன்கள் நீங்கி பண வரவு உங்களுக்கு அதிகரிக்குங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.